அனைவருக்கும் வணக்கம். ceylon vacancy YouTube சேனலூடாக மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. குறிப்பாக M S O பரீட்சைக்கான ஆன்லைன் விண்ணப்பங்கள் கடந்த ஐந்தாம் மாதம் முப்பதாம் திகதி வர்த்தமானி ஊடாக கோரப்பட்டிருந்தது. ரெண்டாம் திகதி ஜூன் மாதத்திலிருந்து ஆன்லைன் ஊடாக இதுக்கு பரீட்சைகள் திணைக்களத்தினுடைய உத்தியோகபூர்வ இணையதளம் ஊடாக விண்ணப்பிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. ஸோ இந்த பரீட்சைக்கு எப்படி விண்ணப்பிப்பது என்பது தொடர்பான ஒரு முழுமையான படிமுறை விளக்க வீடியோவாகத்தான் இது வந்து இருக்க போகுது. ஏற்கனவே M S O தொடர்பான தகைமைகள் என்ன தேவை, அதே போல அது தொடர்பான இதர விடயங்கள் மற்றும் சம்பள விடயங்கள் தொடர்பாக முழுமையாக ஒரு வீடியோவில் வந்து நாங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கணும்னா இதே யூடியூப் சேனலில் இருக்கக்கூடிய, அதாவது ceylon vacancy என்று சொல்லக்கூடிய இதே யூடியூப் சேனலில் M S O exam ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து என்ற வீடியோவில் வந்து நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். சரி, இப்போ வந்து நான் இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதை வந்து தெளிவாக விளங்கப்படுத்தக்கூடியதாக இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறேன். ஓகே, நீங்கள் வந்து இப்போ கூகுளுக்குள்ளே போய்க்கொள்ளுங்க. போயிட்டு do e nets exam apply என்று சொல்லி டைப் பண்ணுங்க. சரியா? திரும்பவும் சொல்றேன், do e nets exam apply. சரியா? இப்படி கொடுத்துட்டு கிளிக் பண்ணீங்கன்னா முதலாவதாக இலங்கை பரீட்சைகள் திணைக்களம், அதாவது டிபார்ட்மெண்ட் ஆஃப் எக்ஸாமினேஷன்ஸினுடைய வெப்சைட் ஒன்றை நீங்க பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதுல வந்து நீங்க கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணுனா இங்க வந்து உங்களுக்கு மூன்று ஆப்ஷன்ஸ்கள் வந்து காட்டப்படும். ஒன்று வந்து அப்ளை ஃபார் எக்ஸாம்ஸ், அதாவது பரீட்சைக்கு அப்ளை பண்ணுவதற்கான ஒரு லிங்க். இதை தான் நாங்கள் இப்போ போகணும். இருந்தாலும் மற்ற ரெண்டு விஷயங்களும் என்னன்றதை நான் ஷார்ட்டாக சொல்கிறேன். அதாவது கண்டினியூ ஆஃப்டர் பேமெண்ட்ன்றது நீங்கள் அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி முடிச்ச பிறகு, உதாரணமாக நீங்கள் வங்கி ஊடாக பணம் செலுத்த போறீங்க, அதாவது வங்கி கிளை ஊடாக பணம் செலுத்த போறீங்கன்னா இந்த இதை ஃபில் பண்ணி முடிச்ச பிறகு உங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் ஒன்று கிடைக்கும். அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை கொண்டு போய் நீங்கள் வங்கியில் பணத்தை செலுத்தின பிறகு உங்களுக்கு ஒரு எஸ்எம்எஸ் அனுப்பப்படும். அறுநூறுவா கட்டணம் வந்து உங்களுக்கு உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் எடுத்துக்கொண்டோம்னு சொல்லி. அதுக்கு பிறகு திரும்பவும் வந்து கண்டினியூ ஆஃப்டர் பேமெண்ட்ன்றதை கொடுத்து நீங்கள் அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை கொடுத்து உங்களுடைய அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி எடுக்கலாம். சரியா? ஒருவேளை நீங்கள் ஆன்லைன் ஊடாகத்தான் பே பண்ண போறீங்க கார்டில் சொன்னால் நீங்கள் நேரடியாகவே பேமெண்ட்டை பண்ணி நீங்கள் அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிடலாம். நீங்கள் கண்டினியூ ஆஃப்டர் பேமெண்ட்ன்றதுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல் இந்த எடிட் அண்ட் சப்மிட்ன்றது என்னன்னு சொன்னால், ஒருவேளை நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணி கொண்டிருக்கும் பொழுது இடையில நீங்கள் அதை விட்டுட்டு வெளியே வந்தாலும் திரும்பவும் விட்ட இடத்துல இருந்து போய் நீங்கள் எடிட் பண்ணி எல்லாத்தையும் மாற்றிட்டு சப்மிட் பண்ணணுமெண்டா இந்த எடிட் அண்ட் சப்மிட் என்ற ஆப்ஷனை பயன்படுத்தி நீங்கள் செஞ்சு கொள்ள முடியும். சரி, இப்போ நான் வந்து மெயினான விஷயத்துக்குள்ளே போகிறேன். இந்த அப்ளை ஃபார் எக்ஸாம்ஸ்ன்றதுக்குள்ளே நாங்கள் போவோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நான்கு பரீட்சைகளுக்கான விண்ணப்பங்கள் வந்து இலங்கை பரீட்சைகள் திணைக்களத்தினுடைய இணையதளத்தில் உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதில் நீங்கள் முக்கியமாக பார்க்கலாம். இதில் எங்கே M S O இருக்குன்றதை சரியாக வாசித்து கண்டுபிடிச்சு நீங்கள் அப்ளை பண்ணணும். இதில் பாருங்க, open competitive examination for recruitment to grade three of management service officer. சரியா? அதாவது எம்எஸ்ஓவுக்கான விண்ணப்பம் வந்து இதில் தான் இருக்குது. ஸோ அப்போ நான்காவதாக இருக்குது. ஸோ அப்போ அதில் நீங்கள் பார்க்கலாம், இங்கே கெசட் ஒன்று போடப்பட்டிருக்கு. அதை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் சிங்கள கெசட் மட்டும்தான் உங்களுக்கு இங்கே காட்டப்படுது. சரியா? இப்போ உங்களுக்கு சிங்கள கெசட் இல்லை, இங்கிலீஷ் கெசட்டும் வந்துட்டு இன்னும் தமிழ் கெசட் மட்டும்தான் இன்னும் வாரத்துக்கு இருக்கு. சரியா? அப்போ இங்கிலீஷ் கெசட் வந்து நான் இங்கே டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கிறேன். உங்களுக்கு தேவைண்டா இதுக்கான லிங்க் எங்கே எடுக்கலாம்ன்றதையும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லித்தரேன் கடைசியாக. ஸோ இந்த இங்கிலீஷ் கெசட் இருக்கட்டும். நான் இப்போ அப்ளை பண்ணுற செக்ஷனுக்குள்ளே வாரேன். அடுத்தது பாருங்க, இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்று ஒன்று இருக்குது. இதை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்னென்ன விஷயங்களை வந்து கவனமாக கடைபிடிக்கணும்ன்றதை வந்து இந்த பிடிஎஃப்ல வந்து தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நீங்கள் இதை பார்த்து நீங்கள் என்னென்ன மாதிரியான விஷயங்களை வந்து சரியான ப்ரொசீஜரில் செய்யணும்ன்றதை வந்து நீங்கள் இதில் பார்த்து கொள்ள முடியும். சரியா? அப்போ இதில் வந்து இப்போ நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால் இந்த இன்ஸ்ட்ரக்ஷனையும் நீங்கள் சிங்களத்தில் இருக்கு, உங்களால் ஏழுமன்னு சொன்னால் இதை காப்பி பண்ணி கூகுள் டிரான்ஸ்லேட்டில் போட்டு நீங்கள் தமிழில் வாசிச்சு கொள்ள முடியும். ஆனால் நான் இப்போ விண்ணப்பம் நிரப்பும் போது இதில் இருக்கிற விஷயங்களை நான் ஷார்ட்டாக உங்களுக்கு சொல்லி தருவேன். ஸோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணினாலே உங்களுக்கு செய்யக்கூடியதாக இருக்கும். சரியா? இப்போ வந்து நாங்கள் அப்ளை என்ற ஆப்ஷனுக்குள்ளே போகலாம். இப்போ இங்கே லாகின் பண்ணுறதுக்கு உங்களுக்கு மூன்று பிரதானமான விஷயங்கள் தேவை. ஒன்று உங்களுடைய என்ஐசி நம்பர், அடுத்தது உங்களுடைய மொபைல் நம்பர், இமெயில் அட்ரஸ். சரியா? இப்போ முதலாவதாக நான் என்ஐசியை வந்து கொடுக்க போகிறேன். ஏற்கனவே நான் இதெல்லாம் ஃபில் பண்ணி வச்சுட்டேன். ஸோ அதனால் இதில் என்ஐசியை கொடுத்துட்டேன். அடுத்தது இதில் மொபைல் நம்பர், அடுத்தது இமெயில் வந்து கொடுத்துருக்கிறேன். அடுத்தது கீழே I agree with terms and condition, அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன்றதை டிக் பண்ணிட்டு கீழே பாருங்க I am not robot இருக்கும், அதுக்கும் ஒரு டிக் கொண்டு கொடுங்க. சரியா? கொடுத்துட்டு இப்போ நெக்ஸ்ட்ன்றதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எஸ்எம்எஸ் ஊடாக இந்த இலக்கத்துக்கும் அதே போல் இந்த இமெயில் அட்ரஸுக்கும் ஒரு ஓடிபி கோடு ஒன்று அனுப்பப்படும். அந்த ஓடிபி கோடை வந்து நீங்கள் இங்கே கொடுக்கணும். சரிதானே? அப்போ உங்களுடைய மொபைல் வந்து பக்கத்தில் வச்சுக்கொள்ளுங்க, அல்லது உங்களுடைய இமெயில் அட்ரஸ் இருக்கக்கூடிய மொபைலை வந்து பக்கத்தில் வச்சுக்கொள்ளுங்க. சரியா? இப்போ நான் நெக்ஸ்ட்ன்றதை கிளிக் பண்ணுறேன். இப்போ எனக்கு ஓடிபி கோட் வந்து சென்ட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. ஓகே, இப்போ ஓடிபி கோட் வந்து எனக்கு வந்துட்டுது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பத்தி ரெண்டு எழுபத்தி நாலு என்னுடைய ஓடிபி கோட். சரியா? நான் சப்மிட் பண்ணுறேன். ஓகே, இப்போ நான் அப்ளிகேஷனுக்குள்ளே வந்துட்டேன். இப்போ நீங்கள் அப்ளிகேஷனில் பார்க்கலாம், மொத்தமாக உங்களுக்கு வந்து இதில் ஐந்து பிரிவுகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது medium, district, town, personal information, educational qualification, other and certification of the candidate. இப்போ நீங்கள் ஒன்றொண்டா இதை ஃபில் பண்ணி கொண்டு வாங்க. சரி, இப்போ இதில் வந்து நீங்கள் ஃபில் பண்ணி முடிச்சோன்னே சேவ் கொடுத்தீங்கன்னா அதெல்லாம் சேவ் ஆயிரும். சரியா? சப்மிட் ஆகாது, சேவ் ஆகும். ஓகே, இப்போ முதலாவது மீடியம் ஆஃப் அப்பியரிங் எக்ஸாமினேஷன், என்ன மொழியில வந்து நீங்கள் இந்த பரீட்சையை எதிர்கொள்ள போறீங்க. அப்போ தமிழ்னு சொன்னால் தமிழ். அடுத்தது வந்து select district you wish to complete for vacancies. இப்போ இது என்னன்னு சொன்னால் எந்த நிர்வாக மாவட்டத்தை வந்து உங்களுடைய மாவட்டமாக நீங்க தெரிவு செய்ய போறீங்க, அதாவது எந்த மாவட்டத்தில் உங்களுடைய நியமனத்தை பெற்றுக்கொள்வதற்காக இந்த பரீட்சையை நீங்க எதிர்கொள்ள போறீங்கன்றது தான் இந்த கேள்வி. இது நீங்க ஏற்கனவே நான் இங்கிலீஷ் கெசட்ல காட்டுறேன் பாருங்க. கடைசியில வந்து ஒரு எல்லா மாவட்டங்களுக்கும் ஒரு இலக்கங்கள் கொடுக்கப்பட்டு ஒரு அட்டவணை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த அட்டவணையில நீங்க பார்க்கலாம், இது வந்து இருபத்தைந்து மாவட்டங்களும் இதுல இருக்கு. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கக்கூடிய எந்தெந்த டவுன்ல எக்ஸாம் சென்டர்ஸ் எல்லாம் வருமோ அந்த டவுனும் அதுக்குரிய இலக்கமும் இதுல கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்க பார்க்கலாம். இப்போ உதாரணமாக ஜஃப்னாவை பார்த்தீங்கன்னா அங்கே நாலு சென்டர்ஸ் வந்து இருக்கு. சாவகச்சேரி, ஜஃப்னா, தெல்லிப்பளை, போயிங் பெட்ரோல். அதே போல் வவுனியா பாருங்க, வவுனியாவில் ஒரே ஒரு சென்டர் தான் இருக்குது. திருகோணமலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் கந்தலாய் அதுக்கு எழுபது கோட் நம்பர், ட்ரிங்கோமலைக்கு எழுபத்தொன்று, மூதூர், பதவி பராக்கிரமபுர, அதே போல் கிண்ணியா அப்படின்னு அஞ்சு சென்டர்ஸ் வந்து திருகோணமலையில் ஒதுக்கப்பட்டிருக்கு. சரிதானே? இப்போ வந்து நான் அப்ளிகேஷனுக்குள்ளே போகிறேன். இப்போ இங்கே வந்து என்னுடைய டிஸ்ட்ரிக்ட் எதுன்றதை நான் செலக்ட் பண்ண போகிறேன். நான் வந்து திருகோணமலைன்றதை கொடுக்குறேன். இதில் வந்து நான் சும்மா ஒரு விவரங்களை தான் ஃபில் பண்ணுறேன். உங்களுக்கு அப்ளிகேஷன் எப்படி ஃபில் பண்ணணும்ன்றதை விளங்கப்படுத்துறதுக்காக, மற்றது இது உண்மையான விவரங்கள் கிடையாது. சரியா? இப்போ இதில் வந்து நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, உங்களுடைய மாவட்டத்தை நீங்கள் தெரிவு செய்யும் பொழுது உங்களுக்கு மூன்று தகமைகளில் ஏதாவது ஒரு தகமை வந்து கட்டாயம் இருக்கணும். அதாவது ஒன்று, நீங்கள் அந்த மாவட்டத்தில் பிறந்திருக்கணும், அதை வந்து நீங்கள் பிறப்புச் சான்றிதழ் மூலமாக உறுதிப்படுத்தலாம். அல்லது அந்த மாவட்டத்தில் கடந்த அஞ்சு வருஷத்துல நீங்க மூன்று வருஷம் அங்க நிரந்தர வதிவிடமாக இருந்திருக்கணும், அதை நீங்க கிராம சேவகர் ஊடாக உறுதிப்படுத்தலாம். மூன்றாவது, அது ரெண்டும் இல்லாத பட்சத்துல உங்களுடைய இரண்டாம் நிலை கல்வி, அதாவது இடைநிலை கல்வியை வந்து நீங்க கட்டாயம் அஞ்சு வருஷம் அந்த மாவட்டத்துல இருக்கிற ஒரு ஸ்கூல்ல வந்து நீங்க படிச்சிருக்கணும். அதை நீங்க ஸ்கூல் லீவிங் சர்டிபிகேட்டை உறுதிப்படுத்துறதன் மூலமா உறுதிப்படுத்தி கொள்ளலாம். இதெல்லாமே இன்டர்வியூல தான் உங்களுக்கு தேவைப்படும். சரிதானே? இப்ப இந்த மாவட்டத்தை நீங்க தெரிவு செய்த பிறகு இந்த மாவட்டத்துல இருக்கிற சென்டர்ஸை வந்து தெரிவு செய்ய போறீங்க. இப்போ உங்களோட ஊருக்கு பக்கத்துல இருக்கிற சென்டரை நீங்க இதுல முதலாவதாக தெரிவு செய்யுங்க. சரியா? இப்ப நான் வந்து இங்க ட்ரிங்கோமலை என்று தானே கொடுத்துருக்கிறேன். இப்போ ஃபர்ஸ்ட் சாய்ஸ் வந்து எனக்கு சரியா, இங்க நான் லிஸ்ட்டில் வந்து பார்த்துட்டு வரேன் என்னுடைய நம்பர் என்னன்னு. ஸோ ட்ரிங்கோமலை எழுபத்தொண்டு, அடுத்து கிண்ணியா எழுபத்தி நாலு. சரியா? அப்போ நான் இங்கே எழுபத்தொண்டு. ரெண்டாவது சாய்ஸாக இன்னொரு டவுனை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணலாம். அது நான் எழுபத்தி நாலுன்றது கொடுக்குறேன். சரியா? எழுபத்தி நாலு. சரி, அடுத்தது வந்து are you sitting for the examination under the category of disability? ஆ இது என்னன்னு சொன்னால், இப்போ இந்த மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறாங்க தானே, விசேட தேவையுடையவர்கள், அவர்களுக்கு மூன்று விதமான எம்எஸ்ஓ நியமனங்கள் வந்து ஒதுக்கப்படும். அப்போ அந்த கேட்டகரிக்குள்ள நீங்க இருந்தா இதுல நீங்க எஸ் என்று கொடுத்துட்டு அந்த டிசபிலிட்டியை வந்து உறுதிப்படுத்துறதுக்கான மெடிக்கல் சர்டிஃபிகேட்டையும் இந்த அப்ளிகேஷனுடைய பிரிண்ட் அவுட்டையும் ஒன்றாக அட்டாச் பண்ணி நீங்க இதுல கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த அட்ரஸுக்கு வந்து நீங்க அனுப்பி வைக்கணும். உங்களுக்கு ஏதாவது டிசபிலிட்டி இருந்தால் மட்டும். அது இல்லாத பட்சத்துல நீங்க நோ என்று கொடுத்துட்டு அடுத்த ஆப்ஷனுக்கு போக வேண்டியதுதான். ஸோ இப்போ அடுத்தது வந்து பர்சனல் இன்ஃபர்மேஷன் கேட்டிருக்கிறாங்க. ஸோ உங்களுடைய சொந்த விவரங்கள், உங்களுடைய முழுமையான பெயர் விவரங்கள், அட்ரஸ், அடுத்தது வந்து உங்களுடைய எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன்ஸ் வந்து அடுத்ததாக ஃபில் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ முதலாவதாக நேம் இன் ஃபுல் கேட்குறாங்க. இப்போ நான் சும்மா ஒரு பேர் வந்து கொடுக்க போகிறேன். அப்பாட பேர் வந்து ராஜா, மகன்ட பேர் வந்து கமலன். சரியா? எல்லாமே கேபிட்டல் லெட்டர்ஸ்ல கொடுக்கணும். அந்த பிராக்கெட்டுக்குள்ள இருக்கிறத கவனிச்சுக்கணும். அதான் போட்டிருக்காங்க name in full in block capital letters. சரியா? அப்போ ஃபுல் நேமை இங்கே கொடுக்கணும். அடுத்தது நேம் வித் இனிஷியல்ஸ்ன்னு சொன்னால் உங்களோட பேரும் அப்பாட இனிஷியல், அப்போ கமலன் ஆர். சரியா? அதுவும் கேபிட்டல். அடுத்தது பெர்மனன்ட் அட்ரஸ், உங்களுடைய நிரந்தர முகவரி. சரியா? அப்போ நான் இதுல வந்து சும்மா ஒரு முகவரியை கொடுக்குறேன்.
இதில் நீங்கள் கமா போட்டுக்கொள்ளலாம். சரியா? கொடுத்துட்டேன். இப்போ அடுத்தது போஸ்டல் டவுன் என்ன, ட்ரிங்கோமலி என்று சொல்லி கொடுக்க போகிறேன். சரியா? உங்களோட போஸ்டல் டவுன் எதுவோ நீங்கள் அதை கொடுத்து கொள்ளலாம். சரியா? இப்போ அடுத்தது வந்து address to which admission card should be sent. அதாவது என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ ஒருவேளை நீங்கள் தற்காலிகமாக இப்போ வேற ஒரு அட்ரஸில் இருக்கலாம், உங்களோட நிரந்தர முகவரி வேறு ஏதாவது இருக்கும், நீங்கள் வேலை நிமித்தமாகவோ அல்லது அம்மா அப்பாட ஏதாவது ஒரு வேலை நிமித்தமாகவோ இன்னொரு அட்ரஸில் இருக்கலாம். இருந்தால் எந்த அட்ரஸுக்கு உங்களுக்கு அட்மிஷன் கார்டு கிடைக்கணுமோ அந்த அட்ரஸை நீங்கள் இதில் கொடுக்கலாம். ஒருவேளை உங்களோட நிரந்தர முகவரியும் உங்களோட தற்போது நீங்கள் இருக்கு வசிக்கிற அட்ரஸும் ஒரே அட்ரஸ்ன்னு சொன்னால் நீங்கள் தெளிவாக உங்களுடைய தற்போதைய அட்ரஸை வந்து, அதாவது நிரந்தர முகவரியை இங்கே கொடுக்கலாம். அப்போ எனக்கு வந்து நிரந்தர முகவரி தான் இப்போது நான் இருக்கிற அட்ரஸ்ன்றபடியால் இதில் நான் கொடுத்துக்கொள்றேன். எனக்கு இங்கே தான் அட்மிஷன் கார்டு வரணும். சரி, அதுவும் கேபிட்டல் லெட்டர்ஸில் தான் கொடுக்கணும். அடுத்தது போஸ்டல் டவுன் திரும்பவும் கேட்குறாங்க. நான் அதே போஸ்டல் டவுன் தான். சில நேரம் உங்களோட மற்ற நிரந்தர இதில் வர போஸ்டல் டவுன் மாறலாம் தானே, அதாவது உங்களுடைய தற்போதைய முகவரி வந்து மாறலாம் தானே. ஸோ அப்போ அதுக்காக போஸ்டல் டவுனை திரும்பவும் கேட்குறாங்க. நான் அதே அட்ரஸ்ன்றதால அதே போஸ்டல் டவுனை நான் மென்ஷன் பண்ணி கொள்கிறேன். சரியா? ஜெண்டர் வந்து மேல், அதே சிவில் ஸ்டேட்டஸ் நீங்கள் மெரிட்னா மெரிட், அன்மெரிட்னா அன்மெரிட்னு கொடுக்கலாம். அடுத்து டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுதான் ரொம்ப முக்கியம். உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து குறிப்பாக நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டு ஆறாம் மாதம் முப்பதாம் தேதிக்கு பிறகு பிறந்திருந்தீங்கன்னா தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அதில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு இந்த பாருங்க, ஜூன் முப்பதுல இருந்து தான் ஸ்டார்ட்டே ஆகுது. ஸோ அதுக்கு முதல் பிறந்திருந்தா நீங்கள் இதில் இந்த இந்த டீட்டெயில்ஸை உங்களால் ஃபில் பண்ணவே முடியாது. சரியா? இப்போ நான் கொடுக்குறேன், சும்மா ஒரு டேட் ஆஃப் பர்த்தை கொடுக்குறேன். சரியா? பன்னெண்டாம் தேதி என்று கொடுக்குறேன். சரியா? ஏழு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. சரியா? இப்போ age as the day at the closing date of application, அதாவது உங்களோட க்ளோசிங் டேட் வந்து உங்களோட ஏஜ் என்ன எப்படி கொடுக்கணுமெண்டா உங்களோட வருடங்கள் மாதங்கள் டேஸ் வந்து கொடுக்கணும். சரி, அப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க, ஏழு பன்னெண்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு தான் என்னுடைய இது. அப்போ நீங்கள் கூகுளில் போயிட்டு ஜஸ்ட் ஏஜ் கால்குலேட்டர் மட்டும் அடிங்க. சரியா? அடிச்சுட்டு இதில் டேட் ஆஃப் பர்த் என்ன, ஜூன் மாதம், ஜூன் மாதம் இல்லை ஜூலை மாதம் பன்னெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. சரியா? இது பிறந்த உங்களோட பிறந்த தேதி இதில் கொடுத்துக்கொள்ளுங்க. இப்போ எந்த டேட்டுக்கு வந்து கால்குலேட் பண்ணணும்னா க்ளோசிங் டேட்டுக்கு. அப்போ ஜூன் மாதம் முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இப்போ கால்குலேட் பண்ணால் இந்த பாருங்க, இருபத்தொன்பது வயது பதினோரு மாதம் பதினெட்டு நாள். இதை அப்படியே நான் காப்பி பண்ணி அங்கே கொடுக்க போகிறேன். இப்படி உங்களோட டேட் ஆஃப் பர்த்தையும் கொடுத்து நீங்கள் உங்களோட வயதை வந்து கண்டுபிடிச்சு கொள்ளலாம். சரியா? அவ்வளோதான். இருபத்தொன்பது இயர்ஸ் லெவன் மந்த்ஸ் பதினெட்டு டேஸ். சரியா? இப்போ மொபைல் நம்பர் கேட்குறாங்க. உங்களுடைய மொபைல் நம்பரை வந்து நீங்கள் இதில் கொடுத்து கொள்ளலாம். அடுத்தது வாட்ஸ்அப் நம்பர். வாட்ஸ்அப் நம்பரும் என்ன வாட்ஸ்அப் நம்பர் வந்து நீங்கள் விருப்பப்படுறீங்களோ, உங்களுடைய வேறு வாட்ஸ்அப் நம்பராக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரையும் கொடுத்து கொள்ளலாம். அடுத்தது since when you have been residing in the district, அதாவது எந்த வருஷத்துலேருந்து நீங்கள் இந்த மாவட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்கன்றதான் கேட்குறாங்க. நான் சும்மா ரெண்டாயிரத்தி இருபது அண்டு கொடுக்குறேன். சரிதானே? அடுத்தது வந்து உங்களுடைய பிரதேச செயலக பிரிவு கேட்குறாங்க, டிவிஷனல் செக்ரட்டரி டிவிஷன். நான் ட்ரிங்கோமலி டவுன் அண்ட் கிரேவேட்ஸ் சொல்லி கொடுத்து கொள்றேன். அடுத்தது கிராம நிலதாரி டிவிஷன் உங்களுடைய கிராம சேவகர் பிரிவு என்னன்றது இதில் நீங்கள் மென்ஷன் பண்ணணும். நான் அதையும் சும்மா ட்ரிங்கோமலி என்று கொடுத்து கொள்றேன். சரியா? இப்போ வந்து இதில் வந்து எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன்ஸ் வந்து அடுத்ததாக நீங்கள் ஃபில் பண்ணணும். அதில் வந்து முதலாவது ஏ லெவல் எக்ஸாம். சரியா? அப்போ ஏ லெவல் எக்ஸாம் நான் சும்மா ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு எழுதினு கொடுக்குறேன். இயர் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூன்று, இண்டெக்ஸ் நம்பர் நான் கொடுக்குறேன். சரியா? இப்போ அடுத்த சப்ஜெக்ட் கொடுக்க போகிறேன். Biology C. A level three pass ஒரே செட்டிங்கில் உங்களுக்கு இருக்கணுமா? அடுத்தது கெமிஸ்ட்ரியை கொடுக்குறேன். கெமிஸ்ட்ரியும் சி. இது நான் சும்மா கொடுக்குறேன், இது ஒரிஜினல் ரிசல்ட்ஸ் இல்லை. சரியா? இப்போ கொடுத்தாச்சு. அடுத்தது O level examination. So O level examination ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு என்று கொடுக்குறேன். இண்டெக்ஸ் நம்பர் கேட்குறாங்க, அதையும் கொடுத்துட்டு அடுத்தது வந்து சப்ஜெக்ட் வந்து கொடுக்க போகிறேன். சரியா? சப்ஜெக்டில் வந்து நீங்கள் உங்களோட ரிசல்ட் ஷீட்டில் என்ன மாதிரி ஆர்டரில் எப்படி இருக்கோ அதை அப்படியே பார்த்து இதில் டைப் பண்ணுங்கள். சரியா? இதுலேயும் அப்படித்தான். ஏ லெவல்லையும் நீங்கள் ரிசல்ட் ஷீட்டில் என்ன ஆர்டர் இருக்கோ அதே ஆர்டரில் பார்த்து அதே ரிசல்ட்ஸை அப்படியே மாற்றாமல் கொடுங்க. நான் சும்மா இது நான் சும்மா தான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ அதனால் நீங்கள் இதை பெருசாக கண்டுகொள்ள தேவையில்லை. நீங்கள் உங்களோட ரிசல்ட்ஸ் என்னவோ அதில் தமிழ் அண்ட் மேத்ஸ் வந்து கட்டாயம் சி இருக்கணும், அதை பார்த்துக்கொள்ளுங்க. அதை மொத்தமாக நாலு சி வந்து உங்களுக்கு இருக்கணும், அதையும் பார்த்துக்கொள்ளுங்க. சரியா? நான் சும்மா நாலு பாடத்தில் சி இருக்குன்றதை உறுதிப்படுத்துகிறேன். மொத்தமாக ஆறு பாடத்தில் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். சரியா? சரி, இப்போ ஓகே, நான் ஆறு பாடம் கொடுத்துருக்கிறேன் பாஸ்ன்றதையும், அதே போல் நாலு சி கட்டாயம் இருக்கணும். அப்போ தமிழ் மேத்ஸ் வந்து கட்டாயமாக சி, அதோட சயின்ஸும் சைவனரியும் சி என்று சொல்லி சும்மா கொடுத்துருக்கிறேன். சரி, அடுத்தது வந்து யூனிவர்சிட்டி வந்து நீங்கள் அதாவது போயிருந்தீங்கன்னு சொன்னால் எந்த யூனிவர்சிட்டிக்கு போயிருக்கீங்க அந்த டீட்டெயில்ஸை வந்து நீங்கள் இதில் மென்ஷன் பண்ணி கொள்ளலாம். யூனிவர்சிட்டி என்ன டிகிரி, எஃபெக்டிவ் டேட் என்ன, மேஜராக என்ன சப்ஜெக்ட் படிச்சிருக்கீங்க. சரியா? மற்றது கிராஜுவேட்ஸும் தாராளமாக இதுக்கு அப்ளை பண்ணி கொள்ளலாம். அதில் எந்த விதமான பிரச்சனை. அதர் குவாலிஃபிகேஷன்ஸ் என்ன, நீங்கள் ஏதாவது மேலதிகமான டிப்ளோமா சர்டிஃபிகேட்ஸோ அல்லது டி வேறு ஏதாவது டிகிரி சர்டிஃபிகேட் ஏதோ ஒன்று நீங்கள் மேலதிகமாக ஹையர் டிப்ளோமாவை எது படிச்சிருந்தாலும் இதில் மென்ஷன் பண்ணி கொள்ளலாம். அடுத்தது முக்கியமான விஷயம், இதில் have you ever been convicted from a court of any charge, அதாவது ஏதாவது குற்றவாளியாக நீங்கள் கோர்ட்டுக்கு முன்னால் நிறுத்தப்பட்டு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கான்னு கேட்குறாங்க. அப்போ நீங்கள் இதில் நோ ஒன்று கொடுத்துட்டு எஸ் ஏதாவது ஆன்சர் கொடுக்கணும், நோ ஒண்டா பிரச்சனை இல்லை. அடுத்தது வந்து சர்டிஃபிகேஷன் ஆஃப் the கேண்டிடேட்னு சொல்லி கேட்குறாங்க. இது என்னன்னு சொன்னால் உங்களை வந்து நீங்கள் அதை கொடுத்த தகவல்கள் எல்லாத்தையும் நான் உறுதிப்படுத்திக் கொள்றேன் உண்மைன்னு சொல்லி நீங்கள் இதில் சைன் பண்ணுறீங்க. சைன் வேற ஒன்றும் இல்லை, உங்களோட பேரை இதில் கொடுத்தீங்கன்னா காணும், ஃபுல் நேம், அவ்வளோதான். அடுத்து என்ன டேட்டில் கொடுத்தீங்கன்றதை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாதம் நான் ஆறாம் தேதின்னு சொல்லி கொடுக்குறேன். சரியா? ஓகே, எல்லாமே டிக் ஆகிட்டு. சரியா? ஓகே, இப்போ வந்து நான் சர்வ் கொடுத்துட்டு திரும்பவும் சப்மிட் this application. சரியா? இப்போ சப்மிட் this application. இப்போ சப்மிட் this application கொடுத்த பிறகு பாருங்க, உங்களுக்கு உங்களுடைய மொத்த டீட்டெயில்ஸும் வந்து இதில் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதாவது நீங்கள் கொடுத்த அவ்வளவு விவரங்களையும் நீங்கள் இதில் மொத்தமாக பார்க்கலாம். சரியா? பார்த்துட்டு ப்ரொசீட் டு பேமெண்ட்ல நீங்கள் கொடுத்துட்டு இங்கே ப்ரொசீட் டு பேமெண்ட்ஸ்ன்றதை திரும்பவும் கொடுங்க. இங்கே பாருங்க, விசா பிஓசி. சரியா? இதில் வந்து நீங்கள் மாஸ்டர் கார்டு ஊடாக பே பண்ணலாம் அல்லது பிஓசி பேங்க் ஊடாக பே பண்ணலாம்னு சொன்னால் இந்த பிஓசின்றதை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் என்ன செய்யணும், அண்மையில் இருக்கிற பிஓசி வங்கிக்கு போய் எக்ஸாமினேஷன் ஆஃப் டிபார்ட்மெண்ட்டுக்கு பே பண்ண போகிறேன்னு சொல்லி ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் வந்து இதில் வரும். நான் கொடுத்த பிறகு நான் கொடுக்க இல்லை என்று சொன்னால் கொடுத்தா இது பிழையான டீட்டெயில்ஸ் தானே. ஸோ அப்போ அதை வந்து நான் இது பண்ணிடலாம். சரியா? அப்போ நான் இது வந்து இதை நான் கேன்சல் பண்ணிக்கொள்கிறேன். நான் இதுக்கு மேலே இதில் ஒன்றுமே செய்யலை. சரியா? இதுக்கு நான் ப்ரொசீட்டோ எதுவுமே பண்ணலை. ஸோ அதனால் நான் இதை பேக் பண்ணிக்கொள்கிறேன். சரியா? சரி, இப்போ நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு மொத்தமாக அப்ளை பண்ணின பிறகு நீங்கள் அடுத்ததாக முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், இப்போ இந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து நீங்கள் அதிக அளவாக பயிற்சி பெற வேண்டிய ஒரு தேவை ஒன்று இருக்குது. சரியா? இப்போ இந்த எக்ஸாமுக்கான பயிற்சிகள் வந்து என்ன, செப்டம்பர் மாதம் எக்ஸாம்னு சொன்னால் உங்களுக்கு இரண்டரை மாதங்கள் தான் இருக்குது. ஸோ நீங்கள் அதுக்குள்ள பெரும்பாலான விடயங்களை வந்து கவர் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ உங்களுக்கு தெரியும், இந்த எக்ஸாமில் வந்து உங்களுக்கு மொத்தமாக இரண்டு வினாத்தாள்கள், ஒன்று வந்து மொழி மொழித்திறன், அடுத்தது வந்து உளச்சார்பு. ஸோ இந்த மொழித்திறனும் உளச்சார்புக்கும் வந்து நீங்கள் அதிகமான பயிற்சிகளை எடுக்க வேண்டிய தேவை வந்து இருக்கு. சரிதானே? அப்போ இந்த பயிற்சிகளை நீங்கள் தொடர்ச்சியாக எடுக்கிற பட்சத்துல தான் நீங்கள் வந்து இந்த எக்ஸாமினேஷனை வந்து சரியான விதத்துல வந்து செய்யக்கூடியதாக இருக்கும். ஸோ இதுக்கான வழிகாட்டல் வகுப்புகள் வந்து மிக விரைவில் வந்து ஆரம்பிக்கப்படுது எங்களுக்கு ஊடாக. நீங்கள் அந்த வழிகாட்டல் வகுப்புகளை இணைய விரும்பினா கீழே குறிப்பிட்டிருக்கிற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு தொடர்பு கொள்ளலாம். அதே போல் கீழே நீங்கள் வழிகாட்டல் குழுவில் இணைய விரும்பினா கீழே டிஸ்கிரிப்ஷனில் யூடியூப் சேனலுக்குள்ளே போனீங்கன்னா இங்கே பாருங்க, நீ இந்த வீடியோவுக்கு கீழே பாருங்க ஒரு டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். இதில் பாருங்க ஜாயின் கிளாஸ் குரூப் இருக்கு. இதில் நீங்கள் கிளிக் பண்ணி குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணி கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரிதானே? ஸோ அப்போ அதே போல் அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த வகுப்புகள்ல இணைந்து கொள்றது தொடர்பான விவரங்களை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். இந்தா பாருங்க, இந்த வகுப்புகள் வந்து ஜூன் மாதம் பதினோராம் தேதி முதல் ஆரம்பிக்கப்படுது. ஓ, இப்பவே நீங்க உங்களுடைய ஆ, இதுகளை வந்து உறுதிப்படுத்தி வச்சுக்கொள்ள முடியும். சரிதானே? உங்களுடைய அ, கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டோ அல்லது கிளாஸ் குரூப்பில் தொடர்பு ஜாயின் பண்ணியோ நீங்கள் வந்து தாராளமாக இதில் இணைந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ தேவையானவர்கள் கீழே தொடர்பு கொள்ளுங்க.